இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதிகாலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே வார்த்தைக்காக நான் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். நேற்றைய தினத்திலையும் நேற்றைய முந்தின தினத்திலையும் நான் வெளியூரிலே ஒரு ஊழியத்திற்காக கடந்து போனேன். அங்கே ஊழியம் செய்துவிட்டு நேற்றைக்கு ராத்திரி தான் வந்தேன். ஆனால் இன்றைக்கு காலையிலே எழுந்ததிலிருந்து என்னுடைய இருதயத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கும்படியாக நான் என்னுடைய மனதிலே ஜெபத்தோடு யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இந்த வார்த்தையை என்னுடைய இருதயத்திலே தந்தார். நான் அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதம் மிக கண்டிப்பாக தேவையான ஒரு ஆசீர்வாதம். நம்ம நிறைய பேர் நமக்கு முன்பாக இருக்கிறார்கள், உங்களை பகைக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், நம்ம மேல பொறாமைப்படுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், நம்ம சாக மாட்டோமான்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம வாழ்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க குறைவுதான். நம்ம செத்தா அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போறதில்லை, நம்முடைய சாவுல அவர்களுக்கு ஒரு லாபமும் இருக்க போறதில்லை. ஆனால் இன்றைக்கு உங்களையும் என்னையும் சுற்றி இருக்கிற நிறைய பேர் நம்முடைய சாவுக்காக விருப்பப்படுறாங்க. அதான் எத்தனையோ பேருக்கெல்லாம் சாவு வருதில்லை. இவனுக்கு ஒரு சாவு வராதா, இவங்களுக்கு ஒரு மரணம் வராதா, இவங்க வீட்டில் ஒரு நஷ்டம் வராதா அப்படின்னு நிறைய பேர் உங்களை சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போது இன்றைக்கு கூட இந்த ஜெபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையிலே நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கலாம், பாஸ்டர் என்னை அப்படிதான் நினைக்கிறாங்க, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக தீமை நடக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எப்ப இவனுக்கு தீமை நடக்கும், எப்ப இவன் விழுவான், எப்ப இவன் ஒண்ணும் இல்லாம போவான், எப்போ இவனுடைய காரியங்கள் நஷ்டமாகும், எப்பொழுது இவனுடைய பிள்ளைகளுக்குள்ள சண்டை வரும், எப்பொழுது இவனுடைய குடும்பம் உருக்குலையும் அப்படின்னு பார்த்து கொண்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் நல்ல வாக்கு கொடுக்கிறாரு. யார் வேணாலும் அப்படி நினைச்சிட்டு போட்டோம், யார் வேணாலும் அவனுடைய மனசுல அப்படி கற்பனை பண்ணிட்டு போட்டோம். ஆனா இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். யார் அப்படி நினைக்கிறார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் மென்மேலும் மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கரங்களை தட்டி அந்த வார்த்தையை நம்புகிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவங்க கண்ணுக்கு முன்னாடியே ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அவங்க கண்களுக்கு முன்பாகவே ஆண்டவர் உங்களை அலங்கரிப்பார். அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தி கொண்டே போவார்.
இன்றைக்கு அவர்களுடைய கண்களுக்கு முன்பாய் நீங்கள் குறைந்தவர்களா இருக்கலாம். இன்றைக்கு அவருடைய கண்களுக்கு முன்பாய் நீங்கள் மிகவும் கஷ்டப்படுகிற ஒரு மனுஷனா, இல்லை என்றால் மதிக்கத்தக்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு அவங்க கண்களுக்கு முன்பாக இருக்கலாம். இவங்க கண்ணு முன்னாடி நான் ஒரு கோழையா இருக்கிறானே, இவன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு பிரயோஜனமற்றவனா இருக்கிறானே, இவன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு தெள்ளு பூச்சி போல நான் இருக்கிறானே. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, இல்ல, யாருடைய கண்ணுக்கு முன்னாடி நீங்க அப்படி ஃபீல் பண்ணீங்களோ, யாருடைய கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் குறைவாய் நினைக்கிறீர்களோ, அவங்கள பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி வருது, அவங்கள பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. ச்சே, இவனுக்கு முன்னாடி நம்ம இப்படி தாழ்ந்து போறோமே. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தையோட கொடுக்கிறாரு, இல்ல, அவங்க கண்ணுக்கு முன்னாடி நீ சோர்ந்து போய் அவமானப்பட்டு வெட்கப்பட்டு மனம் உடைஞ்சு போய் நிற்கிற அந்த மனுஷங்களுக்கு முன்பாக, நீ கையேந்திர மனுஷங்களுக்கு முன்பாக, நீ துக்கப்பட்டு நிற்கிற அந்த மனுஷனுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துகிற ஒரு நாள் சீக்கிரமாய் வரும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கரங்களை தட்டுகிற அத்தனை பேருக்கும் அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நடக்கட்டும். ஹல்லேலூயா. தானியேலை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவன் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அவன் யாருக்கும் தீமை செய்யவே இல்லை. வேலை செய்கிறவர்களுக்கு விரோதமாக எழும்பவோ, வேலை செய்கிறவர்களை பார்த்து வேலை செய்கிறவர்களை அவங்களுடைய எஜமானிடத்துல போய் போட்டு கொடுக்கிறதோ, அப்படிப்பட்ட காரியம் எதுவுமே செய்யல. அவனுடைய வேலையில அவன் ரொம்ப கவனம் உள்ளவனா இருந்தான். அவன் செய்கிறதெல்லாம் நல்லா நடந்துருச்சு. ராஜாவுக்கு அவனுடைய கண்கள்ல தயவு கிடைச்சிருச்சு. கர்த்தர் அவன் கூட இருக்கிறதுனால அங்க இருக்கிற எல்லாருமே அவனை மெச்சி கொண்டார்கள். இது கூட இருக்கிறவங்களுக்கு பொறுக்கவே இல்லை. அவங்க கூட வேலை பார்க்கறவங்களுக்கு பொறுக்கல. உடனே நினைச்சாங்க, ஐயோ இவன் இனி இவன் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது, இவன் சாகணும், இவன் முடிஞ்சு போகணும். அதற்காகவே ஒரு பெரிய திட்டத்தை தீட்டி பிளானை பண்ணி ராஜாவினிடத்துல போய் சைனையும் வாங்கிட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தர் தானியேலுடைய தேவன் அல்லவா, அவருடைய கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் அவனை அழிக்கல, கர்த்தர் அவருடைய கண்களுக்கு முன்பாக அவனை மேன்மைப்படுத்தினார். அதே தேவன் தான் இன்றைக்கும் வாக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட தானியேலை மேன்மைப்படுத்தின கர்த்தர் நம்மையும் மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சூழ்நிலை மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையிலே எழுதப்பட்ட வசனம் தான் இந்த வசனம். அப்படின்னா ஜோஷுவாவுக்கு மோசேயினுடைய காலங்கள் முடிந்தது, மோசே மரித்து போனார். இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துறதற்கு ஆண்டவர் அந்த கிருபையை இந்த ஜோஷுவாவினுடைய கையில கொடுக்கிறார். இந்த ஜோஷுவா ஜனங்களை தன்னுடைய கையில எடுக்கிறதற்கு, அந்த பதவியை கையில எடுக்கிறதுக்கு ரொம்ப பயப்பட்டார். ச்சே, இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இந்த ஜனங்கள் கீழ்ப்படியாத ஜனங்கள், இந்த ஜனங்கள் மோசேயை அநேக நாட்கள் எதிர்த்த ஜனங்கள், இவங்க மோசேயே எதிர்த்துட்டாங்களே, இவனுக்கு முன்பாக இருந்த மோசே பெஸ்ட் லீடர் அவர். அப்படின்னா ஆண்டவர் 20 லட்சம் ஜனங்களை நடத்துறதற்கு மோசே கையில அவ்வளோ பெரிய அற்புதத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருந்தார். அவன் ஒரு கோலை வைத்திருந்தான். அந்த கோலினால எகிப்துல 10 அற்புதங்களை ஆண்டவர் நடப்பிச்சார்.
ஜனங்கள் இந்த 10 வாதைகளை பார்த்த உடனே மோசேயின் பேர்ல ஒரு பெரிய பயமே ஜனங்களுக்கு உண்டாயிருச்சு. அது மட்டுமல்ல, அவன் ஜனங்களை நடத்தி கொண்டு வரும்போது செங்கடலுக்கு முன்பாக நிற்கிறார்கள். எல்லா ஜனங்களும் மோசேயை பார்த்து முறுமுறுக்கும் போது மோசேயை மட்டும் தனியே போய் ஆண்டவரத்துல பேசுறான். உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன் கையில இருக்கிறது என்னப்பா? அந்த கோலை நீட்டு. அவன் கோலை நீட்டின உடனே செங்கடல் இரண்டாய் பிரிந்து ஜனங்கள் எல்லாரும் வெட்டாந்தரையிலே நடந்தார்கள். இப்படி ஆண்டவர் மோசேயின் மூலமாய் ஒரு அற்புதங்கள் அல்ல, பல அற்புதங்கள். மோசேக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் பேசுறாங்க. ஒரு மோசேக்கு விரோதமாய் அந்த கூட்டம் பேசின உடனே வேதம் சொல்லுகிறது, பூமி ரெண்டா பிளந்து பேசினவங்க அத்தனை பேரையும் மூடி போட்டுச்சு. அப்படி ஒரு மிகப்பெரிய லீடர் தான் இந்த மோசே. ஆனால் அந்த மோசேயே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் படாத பாடுபடுத்திட்டாங்க, கோவப்படுத்திட்டாங்க. மோசேயை பார்த்து கேட்கிறாங்க, இந்த வனாந்தரத்துல நாங்கள் சாகிறதற்காக எங்களை கொண்டு வந்தீங்க, எகிப்துல எங்களுக்கு பிரேத குழிகள் இல்லையா அப்படின்னு நிறைய மோசேயை பார்த்து முறுமுறுத்து அவனை எவ்வளவு திட்ட முடியுமோ திட்டினாங்க. கடைசியில கானான் தேசத்திற்கு மோசே போக விடாமல் தடுத்ததே இஸ்ரவேல் ஜனங்கள் தான். அவர்கள் அந்த கோவப்படுத்தினதுனால பேசணும்னு சொல்ல வேண்டிய அந்த மலையை போய் அடிச்சிட்டான். அதனால ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ கானான் தேசத்துக்கு போக முடியாதுப்பா அப்படின்னு. இப்போ ஜோஷுவாவுக்கு இருதயத்துல ஒரே பயமா இருக்குது. இவ்வளோ பெரிய லீடர், இவ்வளோ பெரிய அற்புதத்தை கண்களுக்கு முன்பாக செய்தவர், அவரையே இந்த ஜனங்கள் உயிரோட விடலையே, அவரையே ஊழியத்தை சரியா செய்ய விடலையே, என்னை எப்படி செய்ய விட போறாங்கன்னு அப்படியே ஏமாற்றத்தோட இருக்கும்போதுதான் ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ எந்த ஜனங்களுக்காக பயப்படுறாயோ அந்த ஜனங்களுக்கு முன்பாக உன்னை நான் நிமிர பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக இன்று நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். இந்த அற்புதத்தை செஞ்சு அவங்க கண்ணுக்கு முன்னாடி உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவர்கள் கண்களுக்கு முன்பாய் உன்னை மேன்மைப்படுத்தும் போது தன்னை போல அவர்கள் உன்னை பார்த்து பயப்படுவார்கள், உன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொன்னது மாதிரியே நடந்துருச்சு. நான் நம்புறேன், ஆண்டவர் சில ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாய் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு அற்புதத்தை செஞ்சு கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் மேன்மைப்படுத்தும் போது சகல மரியாதையும் ஆண்டவர் அவர்கள் மூலமாய் உங்களுக்கு தர கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். நான் இந்த வசனத்தை தியானிக்கும் போது இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய மூன்று விதமான கேரக்டர், ஆண்டவர் எந்த ஜனங்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவார் என்கிறதை குறித்து ஒரு மூன்று காரியங்களை வேகமாய் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். முதலாவதாக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யாத்ராகம புஸ்தகம் எடுத்துக்கொள்ளுங்கள். யாத்ராகமம் 9ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? யாத்ராகமம் 9ஆம் அதிகாரத்திலே 21வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யாத்ராகமம் 9ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம்.
9ஆம் அதிகாரம் 21வது வசனம். எவன் கர்த்தருடைய வார்த்தையை மதியாமற் போனானோ அவன் தன் வேலைக்காரரையும் தன் மிருக ஜீவன்களையும் வெளியிலே விட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எகிப்து தேசம் எங்கும் மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எகிப்து தேசத்திலே இருக்கிற சகலவிதமான பயிர் வகைகள் மேலும் கல் மழை பெய்ய உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கோலை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் இடி முழக்கத்தையும் கல்மழையையும் அனுப்பினார். அக்கினி தரையின் மேல் வேகமாய் ஓடிற்று. எகிப்து தேசத்தின் மேல் கர்த்தர் கல்மழையை பெய்ய பண்ணினார். கல்மழையும் கல்மழையோடு கலந்த அக்கினியும் மிகவும் கொடிதாயிருந்தது. எகிப்து தேசம் குடியேற்றப்பட்ட நாள் முதல் அதில் அப்படி ஒருபோதும் உண்டானதில்லை. எகிப்து தேசம் எங்கும் மனிதரையும் மிருகங்களையும் வெளியிலே இருந்தவைகள் எவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் அந்த கல்மழை அழித்து போட்டது. அது வெளியின் பயிர் வகைகளை எல்லாம் அழித்து வெளியின் மரங்களை எல்லாம் முறித்து போட்டது. இஸ்ரவேல் புத்திரர் இருந்த கோசேன் நாட்டில் மாத்திரம் கல்மழை இல்லாதிருந்தது. அப்பொழுது பார்வோன் மோசேயும் ஆரோனையும் அழைப்பித்து, நான் இந்த முறை பாவம் செய்தேன், கர்த்தர் நீதி உள்ளவர், நானும் என் ஜனமும் துன்மார்க்கர், இது போதும், இந்த மகா இடிமுழக்கங்களும் கல்மழைகளும் நான் உங்களை போக விடுவேன், இனி உங்களுக்கு தடை இல்லை என்றார். நீங்கள் 21வது வசனத்தை திரும்பவும் வாசிக்கும் போது அந்த வசனம் சொல்லுது, 21வது வசனத்தை திரும்ப வாசிக்கலாம். எவன் கர்த்தருடைய வார்த்தையை மதியாமற் போனானோ அவன் தன் வேலைக்காரரையும் தன் மிருக ஜீவன்களையும் வெளியிலே விட்டான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேரக்டர் என்ன அப்படின்னா, அவங்க அவ்வளவு சீக்கிரமாய் மனிதனை மதியாதவர்கள். மனிதனுடைய வார்த்தையை அவ்வளவு சீக்கிரமா மதிக்க மாட்டாங்க. ஏனென்றால் அவர்கள் ரொம்ப ஞானம் உள்ளவர்கள். அவர்களிலே நிறைய பேர் வானசாஸ்திரிகள், அவர்களிலே நிறைய பேர் படித்தவர்கள். இன்றைக்கு கூட நீங்கள் இஸ்ரவேல் நாட்டிலே இந்த யூத குலத்திலே இருக்கிறவர்களை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், எத்தனை நாடுகள் அவர்களை விட பெரிய நாடுகள் இருந்தாலும், எத்தனை பெரிய பெரிய ஆட்கள் இருந்தாலும், இஸ்ரவேல் தேசத்திலே இருக்கிற யூதர்கள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரமா மனுஷனுடைய வார்த்தையை மதிக்கவே மாட்டாங்க.
அவங்களுடைய இருதயத்துக்குள்ள எப்பவுமே ஒரு எண்ணம் இருக்கும், நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாதெல்லாம் எதுவுமே இல்லை, கடவுளுடைய வம்சத்திலிருந்து நான் வந்தவன், என்கிட்ட ஓடுற ரத்தம் வந்து கடவுளிடத்திலிருந்து வந்த ரத்தம் அப்படின்னு மனிதனுடைய வார்த்தையை இன்னும் இந்த இடத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தையே மதிக்காத கொஞ்சம் பேர் அங்க இருந்தாங்களாம். மோசே சொல்றாரு, எல்லாருமே மிருக ஜீவன்களை உள்ள விட்டுருங்கப்பா, கல் மழை பெய்ய போகுது, அக்கினி வரப்போகுது, வெளியில உங்களுடைய மிருக ஜீவன்கள் இருக்குமே ஆனால் அந்த மிருக ஜீவன்களை அந்த கல் மழை அழிச்சிருப்பா அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவனுடைய வார்த்தையை, கர்த்தருடைய வார்த்தையை மதிக்காம கொஞ்சம் பேரு தங்களுடைய மிருக ஜீவன்களை வெளியே தான் விட்டுருந்தாங்க. அப்போ ஆண்டவர் ஜோஷுவாவை பார்த்து வாக்கு கொடுக்கிறாரு, நான் உன்னை அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். யார் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்னா, உன்னை யார் மதிக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாய் உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நிறைய பேர் உங்களை மதிக்காம இருக்கலாம். நீங்கள் கனத்தை எதிர்பார்க்கிற ஆட்கள் அல்ல. நான் அப்படியெல்லாம் கனத்தை எதிர்பார்த்து அவங்க என்னை தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிற ஆள் இல்லை பாஸ்டர். ஆனா ஒரு துரும்பு போல கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு ஆளா கூட என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க. என் வீட்டுல சம்பாரிச்சு கொடுக்கிறவனுக்கு நல்ல மதிப்பு இருக்குது, என் வீட்டுல மூத்த அண்ணனுக்கு நல்ல மதிப்பு இருக்குது, இல்லைன்னா கடைசி தம்பிக்கு ஒரு மதிப்பு இருக்குது. ஆனா எனக்கு மட்டும் என் வீட்டுல மதிப்பே இல்லை, என் வேலை ஸ்தலத்துல எனக்கு மதிப்பு இல்லை, என்ன யாருமே மதிக்கிறது இல்லை பாஸ்டர். நான் ஆள் இப்படி இருக்கிறனால அதனாலயோ என்னமோன்னு தெரியல, நான் அழகு இல்லாதனாலேயோ என்னமோன்னு தெரியல, என்னை மதிக்கவே இல்லை. எனக்கு ஆண்டவர் ஒரு நல்ல பொறுப்பு கொடுத்திருக்கிறார், எனக்கு நல்ல ஒரு அதிகாரத்தை கர்த்தர் என் கையில கொடுத்திருக்கிறார். ஆனா என்னை சுற்றி இருக்கிற நிறைய பேர், உன்னெல்லாம் நான் மதிக்கணுமா, உன்னெல்லாம் நான் மதிப்பேனா, நீ வந்து என் கூட இருந்தவன் தானே, என் கூட என்ன மாதிரி படிச்சவன் தானே, எங்க வம்சத்துல உள்ளவன் தானே, எங்க தெருவில் உள்ளவன் தானே, நான் உங்களை மதிக்க மாட்டேன். இன்னும் ஒருவேளை உங்களுடைய சொந்தத்திலே உங்களை மதிக்காத ஜனங்களிடத்துல பெரிய கார் வச்சிருக்கலாம், அவங்களுக்கு பெரிய வசதிகள் வந்திருக்கலாம். உடனே நீங்க நினைக்கலாம், பாஸ்டர் அவங்க கையில எல்லாம் இருக்கிறதுனால என் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அவனை மதிக்கிறாங்க. ஆனா ஒரே திருமண காரியம், ஒரே ஃபங்க்ஷன், எனக்கு என் கூட என்னுடைய சொந்தத்துல இருக்கிற அவங்களெல்லாம் மதிக்கும் போது என்னை மட்டும் மதிக்கவே இல்லை பாஸ்டர், என்னை மட்டும் மதிக்கவே இல்லை. இந்த ஜெபத்தை கேட்கிற, இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம். எனக்குள்ள அப்படிப்பட்ட வருத்தம் உள்ள இருந்துட்டு தான் பாஸ்டர் இருக்குது. நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் உழைச்சிட்டு தான் இருக்கிறேன், நானும் முயற்சி எடுத்துட்டு தான் இருக்கிறேன், நானும் என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே நான் செய்யறேன். ஆனா அவனுக்கு ஒரு மாதிரி மதிப்பு, எனக்கு இன்னொரு மாதிரி மதிப்பு.
அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா அவனை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடுறாங்க, அவங்கள பார்த்த உடனே பாசமா பேசுறாங்க. ஆனா என்ன பார்க்கும்போது ஒரு சாதாரணமான ஒரு தொடச்சு போடுற அழுக்க போல அப்படியே வந்தியா, சரி உட்காரு. அவனை மட்டும் வந்த உடனே வெளியில இருந்தே வரவேற்று கொண்டு போய் அவங்க நல்ல இடத்துல உட்கார வைக்கிறாங்க. என்ன அப்படி செய்யவே இல்லை. அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, உன்னை மதிக்காத ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் வெகு சீக்கிரத்துல உன்னை அவர்கள் கண்களுக்கு முன்பாய், அவங்க கண்களுக்கு முன்பாய், அவங்க உங்களை மதிக்கல, ஆனா கர்த்தர் அவங்க கண்ணுக்கு முன்னாடியே உங்களை மதிக்கிறது போல ஆட்களை கர்த்தர் எழுப்புவார். அவனுடைய கண்ணுக்கு முன்னாடியே கர்த்தர் ஒரு பெரிய இடத்தை ஆயத்தப்படுத்துவார். உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். மதிக்காத அந்த ஜனங்களுக்கு முன்பாய் ஆண்டவர் உன்னை மதிக்கிறதற்கு ஆட்களை எழுப்புவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எழுப்புவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். என்னுடைய ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல, சாதாரணமானவர் அல்ல. இன்னைக்கு இருக்கிற உலகம் அப்படிதான். உலகம் எப்படி மதிப்பை கொடுக்குது அப்படின்னா அப்படிதான் மதிப்பை கொடுக்குது. நம்முடைய தோற்றத்தை பார்த்து, நம்முடைய ஆசீர்வாதங்களை பார்த்து, நம்முடைய பொருட்களை பார்த்து தான் இந்த உலகம் மதிப்பு கொடுக்குது. ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களை இந்த உலகத்துல இருக்கிற யார் மதிக்கிறாங்களோ இல்லையோ, உங்களை ஆண்டவர் மதிக்கிறாரு. பரலோகம் உங்களை மதிக்குது. ஆமோதிக்கிறீங்களா? பரலோகம் உங்களை மதிக்கிறதுனாலதான், ஆண்டவர் உங்களை மதிக்கிறதுனாலதான் இன்றைக்கு இந்த திருச்சபையில உங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு நீங்க சோர்ந்து போகும்போது உங்களுக்கு வார்த்தையை கொடுத்து உங்களை தேற்றி நீங்க ரொம்ப முக்கியமானவங்கன்றதற்காகத்தான் ஆண்டவர் உங்களை அப்படி நடத்துறாரு. நீங்க யாருக்கு வேணாலும் முக்கியம் இல்லாத நபர்களா இருக்கலாம், நீங்க ஒரு யூஸ்லெஸ்ஸான ஆளுன்னு யார் வேணாலும் சொல்லலாம். ஆனா கர்த்தருக்கு நீங்க தேவையில்லாத ஆளெல்லாம் கிடையாது. ஆண்டவருக்கு நீங்க தேவையில்லாத ஆள் கிடையாது. உலகத்துல இருக்கிற மனுஷனுக்கு, சொந்தத்திற்கு நீங்க தேவையில்லாத ஆளு. ஆனா என் ஆண்டவருக்கு நீங்க மிகவும் பிரயோஜனமான நபர், நீங்க தேவையான ஒரு ஆள். அதற்காகத்தான் கர்த்தர் உங்களை சோர்ந்து போகும் போதெல்லாம் தட்டி கொடுக்கிறார். அதற்காக தான் உங்களை பலப்படுத்துறார் ஆண்டவர். அதற்காக தான் இந்த திருச்சபை ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். அதற்காக தான் இந்த சத்தியத்தை நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. சோ நம்பர் 1, முதலாவதாக வெகு சீக்கிரத்துல நான் சொல்ல போனா இந்த 2021வது வருஷத்துல இங்க இருக்கிற நிறைய பேரை ஆண்டவர் மேன்மைப்படுத்த போறாரு. எங்க மேன்மைப்படுத்துவார் தெரியுமா? உங்களை மதிக்காத ஜனங்களுக்கு முன்பாய் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அதை நீங்க பார்க்க போறீங்க. ஆண்டவர் அந்த வார்த்தையை நிறைவேற்ற போறாரு. கரங்களை தட்டும் போதே அந்த வார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதற்காக, நடந்து கொண்டிருக்கிறதற்காக. ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. மொர்தெகாய் வாசல்ல நின்னுட்டு இருக்கிறான். அவன் ஒரு சாதாரணமான வாட்ச்மேன். அவனுடைய போஸ்டிங் பெரிய போஸ்டிங் அல்ல. ஆனா உள்ள போகிற ஆமான் வந்து ஒரு மிகப்பெரிய தளபதி, அவன் பெரிய ஆள். ஆனா இவருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யூதர்களை பொறுத்த அளவுல அவங்க வந்து கனம் கொடுப்பாங்க, அதே நேரத்துல காலெல்லாம் விழ மாட்டாங்க.
எல்லாரையுமே இந்த ஐஸ் வைக்கிற அந்த சுபாவம் எல்லாம் உண்மையா ஆண்டவரை ஆராதிக்கிறவங்களுக்கு இருக்காது. அவங்க அவ்வளவு இதுவா ஐஸ் எல்லாம் வைக்க மாட்டாங்க. ஆமான வந்து வர்றவங்களும் போறவங்களும் எல்லாருமே ஐயா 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. விட்டா இன்னைக்கு இருக்கிறது மாதிரி பேனருக்கு காட்டி எங்கள் தலைவரே, எங்கள் அவரே, எங்கள் கடவுளே, எங்கள் வழிகாட்டியே அப்படின்னு போட்டு கீழே பேர் கூட போட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு என்ன அப்படின்னா மனுஷனை ப்ளீஸ் பண்ணணும், எப்படியாவது ப்ளீஸ் பண்ணணும். ஆனா இந்த மொர்தெகாய் அப்படி இல்லை. நீங்க உங்களுக்கு அதிகாரத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் வணக்கம் கொடுக்குறேன், உங்களை நான் மதிக்கிறேன், உங்க வார்த்தையை நான் கீழ்ப்படுகிறேன், ஆனா ஒரு நாளும் உங்களை கடவுளை மாதிரி நான் என்ன பண்ண மாட்டேன். ஆனா இந்த ஆமானுக்கு மொர்தெகாய் மேல ஒரு பயங்கரமான ஒரு கோபம். அதான் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஊர் பழக்கத்தின்படி என்ன சொல்றேன்னா, நீ ஆஃப்டர் ஆல் ஒரு கேட்டுக்கு முன்னாடி நிக்கிற ஒரு பிச்சைக்கார, நீ ஒரு சாதாரணமான ஒரு ஆளு, நீயே எனக்கு வந்து இப்படி பேசுறியா, ஏன் வணங்க மாட்டியா, உனக்கு முதுகு வளையாதோ, உன்னை பாரு என்ன பண்றான் பாரு, உனக்கு எந்த இடத்துல தூக்கி போடுறான் பாரு. உடனே ஆமான் என்ன நினைக்கிறாராமா, மொர்தெகாயின் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியமா இருந்துச்சாம். அப்ப எந்த அளவிற்கு ஆமான் வந்து மொர்தெகாய ஒரு தூசி மாதிரி நினைச்சிருப்பான் பாருங்களேன். அவன் ஒருத்தனை மட்டும் கொல்றது அவனுக்கு அற்பமா இருந்துச்சாமா. ச்சே, இவனை மட்டும் கொல்லக்கூடாதுடா, இவனை குடும்பத்தோட அல்ல, இவனை வம்சத்தோட அழிக்கணும்னு நினைச்சான். அப்ப எந்த அளவுக்கு அவனை குறைவாய் மதிப்பிட்டு இருப்பான் பாருங்க. ஆனா வேதம் சொல்லுது, மொர்தெகாய் நின்னது மனுஷனுக்கு முன்னாடி இல்ல, ஆண்டவருக்கு முன்னாடி இல்ல. அவன் ஆண்டவருடைய பிள்ளை அல்லவா. எந்த ஆமான் மொர்தெகாய ஒரு சாதாரணமான வாட்ச்மேன் நினைச்சு மதிக்காம அவனுக்காக 50 முழம் தூக்கு மரத்தை நட்டுனானோ, நான் நம்புறேன் அவனுக்கு முன்னாடி கர்த்தர் மொர்தெகாயை யாருக்கு முன்னாடி மேன்மைப்படுத்தினார் சொல்லுங்க? குடு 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 குடுன்னு ஓடி வர்றான் ஆமான். ராஜா ரொம்ப நல்ல மூடுல இருக்கிறாரு. உடனே ராஜா ஆமானை பார்த்து கேட்கிறாரு, எப்பா நான் ஒருத்தனை கனம் பண்றதுக்கு விரும்புறேன், நான் ஒருத்தனை மேன்மைப்படுத்துறதுக்கு விரும்புறேன், என்னடா செய்யலாம்? நான் ஒருத்தனை கனப்படுத்துறேன்னா என்ன, எப்படி கனப்படுத்தலாம்? உடனே வேதம் சொல்லுது, ஆமான் தன்னுடைய உள்ளத்திலே நினைச்சானாமா, என்னை அல்லாமல் ராஜா வேறு யாரை கனம் பண்ண போறாரு? இந்த ராஜாங்கத்திலேயே, இந்த அரசாங்கத்திலேயே, இந்த வீட்டிலேயே கனப்படுத்தணும் அப்படின்னா அதற்கு தகுதியான ஒரே ஆள் யார் தான்? நான் தான். உடனே அதான் இலவசமா வர்றதை அடிச்சு விடுவானே, சொல்றேன், ராஜா ஏறுற குதிரை, ராஜா உன்னுடைய வஸ்திரம், எல்லாரும் தெண்டலிட்டு பணியணும். ஏறக்குறைய ராஜா அளவிற்கும் வந்துட்டான். உடனே இப்போ மொர்தெகாய் அந்த ஆமானை பார்த்து ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ இப்ப என்னென்ன சொன்னியோ அத்தனையும் யாருக்கு போய் செய்?
யாருக்கு போய் செய்? மொர்தெகாய்க்கு செஞ்சிருப்பா. மொர்தெகாய்க்கு. நீங்க நினைச்சு பாருங்க, அந்த நேரத்திலேயே அந்த நிமிஷத்திலேயே ஆமானுடைய முகம் செத்து போயிருச்சுங்க. இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நான் சொல்றேன், ஆண்டவரை மட்டும் உறுதியாய் பிடிங்க, ஆண்டவரை மட்டும் நேசிங்க, ஆண்டவரை மனசு விட்டு ஆராதிங்க, ஆண்டவரை உயர்த்திட்டே இருங்க, ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டுங்க, பரிசுத்தத்திற்காக நில்லுங்க, இந்த உலகத்தை வெறுத்து ஆண்டவரை மட்டும் டிபெண்ட் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை எங்க வைப்பார் தெரியுமா? யார் உங்களை மதிக்கலையோ அவங்க கண்ணுக்கு முன்னாடியே கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துறதற்கு மொர்தெகாயை மேன்மைப்படுத்தினது உண்மையானால், ஆமானுக்கு முன்பாக மொர்தெகாயினுடைய தலையை கர்த்தர் உயர்த்தினது உண்மையானால், அவனை சகல ஜனங்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினது உண்மையானால், இந்த ஜெபத்திலே இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசுகிறார். உன்னை மதிக்காத உன் சொந்தங்களுக்கு முன்பாய், உன்னை மதிக்காத உன் வேலை ஸ்தலத்துல, உன்னை மதிக்காத அந்த தெருவுல கர்த்தர் வெகு சீக்கிரத்துல மொர்தெகாயை உயர்த்தினது போல உங்களையும் என்னையும் உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் உயர்த்துவார், ஆண்டவர் உயர்த்துவார். இன்று ஒரு தீர்மானத்தோட போற அந்த இடத்துல இருந்து, ஆண்டவரே நீ ரொம்ப நல்லவர் ஆண்டவரே, என்னை நிறைய பேர் மதிக்காதது உண்மைதான் ஆண்டவரே, என் பிள்ளைய மதிக்கல, என் பிள்ளைய மதிக்கல. கண்ணப்ப நகர்ல ஒரு வீட்டிலே வசிச்சுட்டு இருக்கும்போது தன்னுடைய தகப்பனார் ரொம்ப பலவீனப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு தன்னுடைய தகப்பனாரை தன்னோடு கூட கொண்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் முயற்சி எடுத்தார். உடனே அந்த வீட்டினுடைய உரிமையாளர், உங்க அப்பாவெல்லாம் இங்கே கொண்டு வைக்க முடியாது, உங்க அப்பா செத்து போயிடுவாரு, செத்து போகும்போது என் வீட்டுக்கு முன்னாடி சாமியானா கட்டுவாங்க, சாமியானா கட்டும்போது இந்த வீட்டில் ஒரு சாவு நடந்துருச்சு எல்லாரும் சொல்லுவாங்க, அதனால எங்க வீட்டில் உங்களுக்கு இடம் இல்லை, நான் உங்களுக்கு மட்டும்தான் வீடு கொடுத்தேன், வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னாரு. அப்போ அந்த வீட்டுக்கு வெளியில அந்த வீட்டை காலி பண்ணும்போது திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு சாதாரணமான ஒரு கூலி வேலை பார்க்குற அந்த மனுஷன் அந்த வீட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஜெபம் பண்றான். ஆண்டவரே, என்னுடைய அப்பாவை வச்சு பார்க்க கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் இதை விட ஒரு கஷ்டப்பட்ட வீட்டுக்கு போனா கூட எனக்கு கவலை இல்லை, ஆனா உங்க பிள்ளை நான் என்ன அவன் மதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, உங்க பிள்ளை இவனுக்கு முன்னாடி நான் வெட்கப்பட்டு போக கூடாது, இவன் கண்ணுக்கு முன்னாடியே இதே பட்டணத்துல எனக்கு ஒரு பெரிய வீட்டை கட்டி நான் அதை ஓபன் பண்ணி உங்க நாமத்தை மகிமைப்படுத்துற நாள் வரணும்னு அந்த வீட்டு வாசல்ல இருந்து ஜெபம் பண்ணிட்டு வெளியே வர்றாரு. எண்ணி 7 வருஷம் அவர் கட்டின வீட்டை விட 10 மடங்கு அதிகமான பணத்துல கட்டுறதற்கு கர்த்தர் உதவி செய்து அதை திறந்து அதுல குடியிருக்க பண்ணுவாரே. ஆனால் இன்றைக்கு இந்த ஜெபத்திலே இருக்கிற உங்களுக்கு அற்புதம் செய்யாமல் இருப்பாரோ?
அற்புதம் செய்யாம இருப்பாரோ? நம்முடைய தேவன் மேன்மைப்படுத்தினார். இந்த தேவனுடைய மனுஷனை ஆண்டவர் மேன்மைப்படுத்தினார். ஜோஷுவாவை மேன்மைப்படுத்தினார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வளவு சீக்கிரத்துல மோசையே மதிக்கலையே, மோசையே மதிக்காத ஆட்கள், போக வேண்டாம்ப்பா, ஆண்டவர் உங்க மேல கோபமா இருக்கிறாரு, நீங்க ஆண்டவருக்கு விரோதமாய் தப்பு பண்ணிட்டீங்க, எல்லாரும் இருங்க, ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு திரும்ப போலான்னு சொல்லும் போது அவனுடைய வார்த்தையை மதிக்காம கொஞ்சம் பேரு இல்ல இல்ல கர்த்தர் எங்க கூட இருக்கிறாருன்னு சொல்லி மதிக்காம கிளம்பி போனாங்க. மோசையே மதிக்காத ஜனங்கள் இந்த ஜோஷுவாவை மதிச்சிருவாங்களா? ஆனா ஆண்டவர் மதிக்க வச்ச அவங்க கண்ணுக்கு முன்னாடியே ஜோஷுவாவை மேன்மைப்படுத்தி கர்த்தர் ஒரு நாள் கனம் பண்ண வைத்தார். இங்க இருக்கிற நிறைய பேரை உங்களுடைய சொந்தங்கள் கனப்படுத்துகிற ஒரு நாள் சீக்கிரமா வரும்னு நான் நம்புறேன். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? அவங்க கனப்படுத்தலை அப்படின்னு நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களோட இருக்கிறவர் பெரியவர். உங்களுக்கு மெட்டீரியல் பிளெஸிங் இல்லாம இருக்கலாம், ஆனா நான் நம்புறேன், அவங்க கூப்பிட்ட ஆண்டவர் வர்றாரோ இல்லையோ, நீங்க கூப்பிட்ட கர்த்தர் வருவார். உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அவங்கள மாதிரி உங்களுக்கு கார் இல்லை, அவங்கள மாதிரி உங்களுக்கு வீடு இல்லை, ஆனா அவங்களுக்கு இல்லாத சமாதானத்தையும் சுகத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவா இன்றைக்கு தந்திருக்கிறார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி அவர்களுக்கு இல்லாத சுகம், அவர்களுக்கு இல்லாத பலன், அவர்களுக்கு இல்லாத சகலத்தையுமே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். வெகு சீக்கிரத்துல ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களுக்கு முன்பாக உங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? மேன்மைப்படுத்துவே. நம்புறவங்க கையை மேல உயர்த்தி சத்தமா சொல்லுங்க, அப்பா பார்த்து நான் நம்புறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் நம்புறேன். உங்களை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களுக்கு முன்பாய் ஆண்டவர் உங்கள் தலையை மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறாரே. ஹல்லேலூயா.